வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பில் பிரதி தொழில் அமைச்சரின் கருத்து. ஆசனப்பட்டி அணிவது கட்டாயம், வெளியானது வர்த்தமானி. எரிவாயு விலை குறித்து வெளியான தகவல். போரை நிறுத்திவிட்டேன், நோபல் பரிசு தர வேண்டும் புலம்பும் இற்றம். இனி விரிவான செய்திகள். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பான நிலைப்பாட்டை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி பெருந்தோட்ட நிறுவனங்கள் வெளிப்படுத்த உள்ளதாக பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஹட்டன் தொழில் திணைக்களத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அதற்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பாக பல கலந்துரையாடல்களை தாம் மேற்கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட பிரதி அமைச்சர், தற்போது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவை வேதனமாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பெறுவதாகவும் குறிப்பிட்டார். அத்துடன் மேலதிகமாக பறிக்கப்படும் ஒரு கிலோவிற்கு ஐம்பது ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த கலந்துரையாடலை நவம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி முன்னெடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஒரு மாத காலத்திற்குள் அவர்களுடைய நிலைப்பாட்டை அறிவிக்குமாறு பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த கலந்துரையாடல் மூலம் இணக்கப்பாடு ஒன்றை எட்டவே அரசாங்கம் என்ற வகையில் தாம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தொழில்நுட்பம் மற்றும் புள்ளி விபரத்தின் அடிப்படையில் கடந்த காலத்தில் தேயிலை தொழில்துறை பாரிய லாபம் ஈட்டியுள்ளது. நட்டம் ஏற்பட்டிருக்குமானால் அதற்கு நிர்வாகமே காரணம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகனங்களில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைத்து பயணிகளும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆசனப்பட்டி அணிவதை கட்டாயமாக்குதல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. மாதாந்த விலை திருத்தத்தின்படி லாப் எரிவாயு விலை குறித்த அறிவிப்பை நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் மாதத்திற்கான லாப் எரிவாயு சிலிண்டரின் விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபாய் நாலாயிரத்தி நூறாக பதிவாகியுள்ளது. ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ஆகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை இந்த மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயுவின் விலையிலும் எந்த திருத்தமும் இருக்காது என்று அந்த நிறுவனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
நோபல் பரிசு தராவிட்டால் அது அமெரிக்காவுக்கு அவமானமாகிவிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உலக நாடுகளிடையே நடைபெற்ற ஏழு போர்களை நிறுத்திவிட்டதாக கூறி வரும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போரையும் எப்படியும் நிறுத்தி விடுவேன் என தெரிவித்துள்ளார். உலக நாடுகளிடையே அமைதியை நிலைநாட்டியதற்கு தனக்கு நோபல் பரிசு தர வேண்டும் என ட்ரம்ப் பிடிவாதமாக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனாலும் நோபல் பரிசு உண்டா இல்லையா என்பது பற்றிய எவ்வித தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. மேலும் நான் இஸ்ரேல் காசா போரை நிறுத்திவிட்டேன். நாங்கள் அதை சரி செய்து விட்டோம். கமாஸ் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்படி ஏற்காவிட்டால் அவர்களுக்கு மிகவும் கடினமானதாக இருக்கும். எனவே எனக்கு நோபல் பரிசு தர வேண்டும். நோபல் பரிசு தரவில்லை என்றால் அது அமெரிக்காவிற்கு அவமானமாகிவிடும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.